இப்ப குஞ்சனுக்கு ட்ரெஸ் மாத்த இடம் இல்லாதனால ஒவ்வொரு கிளாஸையும் அவங்க மிஸ் பண்றாங்க. அதனால ஆண்கள் ரூம்லயே இவங்க ட்ரெஸ் மாத்துறதுக்காக ஒரு சின்ன இடத்த ரெடி பண்ணிக்கிறாங்க. இப்ப இவங்க கரெக்டான டைமுக்கு போனாலும் இவங்க கூட பறக்கிறதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லாததுனால யாரும் வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதனாலேயே இவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கிளாஸ் கட் ஆகிட்டே போகுது. அதோட இவங்களோட சீனியர் ஆபீசரும் வேற வேற காரணம் சொல்லி இவங்களை வெளியிலேயே நிக்க வச்சிடுறாரு. இப்போ அந்த கிளாஸ்ல யார் அதிக நேரம் பறந்ததுன்னு சொல்லிட்டு ஸ்கோர் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த கிளாஸ்லயே லீஸ்டா இருக்கிறது குஞ்சன் தான் சொல்றாங்க. இதை கேட்ட சீனியர் ஆபீசரோ குஞ்சனோட டேலண்ட டெஸ்ட் பண்றதுக்காக அவர் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு. இப்ப அவரு குஞ்சனை கூட்டிட்டு ஹெலிகாப்டர்ல போயிட்டு இருக்கப்ப திடீர்னு அவரு ஹெலிகாப்டர் ஆபரேட் பண்றதை விட்டுடுறாரு. இந்த சுச்சுவேஷன்ல இருந்து நீ ஹெலிகாப்டரை காப்பாத்தி பத்திரமா லேண்ட் பண்ணணும்னு சொல்றாரு. இப்ப குஞ்சனும் கரெக்டா இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணி அந்த ஹெலிகாப்டரை லேண்ட் பண்ணிடுறாங்க. அன்னில இருந்து அந்த ஆபீசரே பர்சனலா குஞ்சனுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்த மாசம் குஞ்சன் தான் அந்த கிளாஸ்லயே டாப்பரா வராங்க. அதனால அவங்க தான் டெய்லியும் பிரீஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த சீனியர் ஆபீசர் சொல்லிடுறாரு. இப்ப அவங்க பிரீஃப் பண்ணிட்டு இருக்கிறப்ப அங்க வந்து வேற ஒரு சீனியர் ஆபீசர் அவங்கள நிப்பாட்ட சொல்லிட்டு வேற ஒரு பையனை பிரீஃப் பண்ண சொல்றாரு. அதனால குஞ்சன் அந்த ஆபீசர் எதிர்த்து கேள்வி கேட்கவும் அதுக்கு அந்த ஆபீசரோ அந்த பையன் கூட இந்த பொண்ணை ஒத்தைக்கு ஒத்த ஹேண்ட் ரெஸ்லிங் பண்ண சொல்றாரு. அதுல குஞ்சன் தோத்ததும் இதுதான் காரணம், நீ வீக்கா இருக்கிற வீக்கா இருக்கிறவங்களுக்கு இங்க இடம் இல்லைன்னு சொல்லிடுறாரு. அதனால குஞ்சனும் அதை யோசிச்சுக்கிட்டே தூங்காம இருக்காங்க. அப்ப பக்கத்து ரூம்ல அங்க இருக்கிற எல்லாரும் பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சத்தம் தாங்க முடியாத குஞ்சன் அங்க போய் அவங்க எல்லாரையும் அமைதியா இருக்க சொல்றா. அதோட அங்க இருக்கிற சீனியர் ஆபீசர் கிட்ட பைலட் ஆகுறதுக்கு உடல் பலம் தேவையில்லை, மனபலம் இருந்தாலே போதும். ஆனா இங்க இருக்கிற எல்லாரும் என்ன ஏன் அவாய்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும், எங்க நான் உங்களை விட மேல வந்துருவேங்கிற ஒரு பயம் தான் சொல்லிட்டு இப்ப லீவ் அப்ளை பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறா. இப்ப லீவ் அப்ளை பண்ணிட்டு வீட்டுக்கு போனவங்க அவங்க அப்பா கிட்ட தனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்ப.